P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். காஞ்சி காமகோடி மகாசுவாமி அவர்களுக்கு பொதுவாக இளைஞர்கள், அதுவும் ஆன்மீகத்திலும் இறை வழிபாடு நிறைந்த ஆச்சாரமான இளைஞர்கள் வெளிநாடு சென்று தங்குவதை அவர் அவ்வளவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருக்கு ஏற்புடையதாக இல்லை. இதற்கு சிறந்த நிகழ்ச்சி தான் டாக்டர் பத்ரிநாத். அறுபதுகளில் டாக்டர் பத்ரிநாத் அவர்கள் காஞ்சி சங்கர மடத்திற்கு சென்று மகாசுவாமியை பார்த்து, சுவாமி, எனக்கு இங்கிலாந்திலிருந்து ஒரு சிறந்த கண் மருத்துவமனையில் இயக்குநராக பதவி தந்திருக்காங்க, உங்களோட ஆசி வேணும் அப்படின்னு. அதற்கு மகாசுவாமிக்கு இது ஏற்புடையதாக இல்லை. அதை புரிந்து கொண்ட டாக்டர் பத்ரிநாத் அந்த பயணத்தை நிறுத்தி கொண்டார். அதனால் விளைந்ததுதான் சென்னையில் உள்ள உலக புகழ்பெற்ற சங்கர நேத்ராலயா என்ற கண் மருத்துவமனை. இன்றும் அது மக்களுக்கு சிறந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறது. நம்மிடம் மகாசுவாமியும் இல்லை, டாக்டர் பத்ரிநாத்தும் இல்லை. ஆனால் இவர்கள் நிறுவிய அந்த சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனை இன்றும் சிறந்த சேவை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கு எதிர்மறை ஒரு நிகழ்ச்சி நடந்தது. என்ன என்று பார்க்கலாம். அறுபதுகளில் திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய சங்கர மடத்திற்கு மகாசுவாமி முகாமிட்டிருந்தார். அந்த ஊரில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு மருத்துவர் டாக்டர் சுப்பிரமணியம் என்றால் எல்லோருக்கும் தெரியும், குறிப்பாக சங்கர மடத்திற்கு. அந்த முகாம் இருந்த சமயத்தில் தினமும் சென்று மகாசுவாமியின் ஆசையை பெற்று வருவார் டாக்டர் சுப்பிரமணியம். அவர் தனது மனைவி, தனது மகள், மகன் குடும்பத்துடன் சென்று ஆசை பெற்று வருவார்கள். அந்த சமயம் அவருடைய மகனுக்கு சுமார் ஆறிலிருந்து ஏழு வயது இருக்கும். பல வருடங்கள் கழிந்தன. அந்த மகனாகிய ராமன் என்பவன் எம்எஸ் டிகிரி பெற்றுவிட்டான். டாக்டர் ராமன் என்று சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணராக விளங்கி வந்தார். அவருக்கு இங்கிலாந்திலிருந்து காமன்வெல்த் ஸ்காலர்ஷிப் ஒன்று தேர்வானது. மிகவும் புகழ்பெற்ற ஒரு ஸ்காலர்ஷிப். அதில் என்னென்னா, ரெண்டு வருஷம் அந்த நரம்பு அறுவை சிகிச்சைக்கான ஒரு ட்ரைனிங் அது அங்கே கிடைக்கும். இது விஷயமா டாக்டர் சுப்பிரமணியம் தன்னுடைய மகனாகிய டாக்டர் ராமனை அழைத்து கொண்டு சங்கர மடத்திற்கு சென்று மகாசுவாமியின் ஆசை பெறுவதற்காக சென்றிருந்தார்.
மகாசுவாமியை பார்த்து ஆசை பெற்றுவிட்டு, சுவாமி இது மாதிரி என்னோட மகன் டாக்டர் ராமனுக்கு இங்கிலாந்தில் காமன்வெல்த் ஸ்காலர்ஷிப் கிடைச்சிருக்கு. அப்போ மகாசுவாமி கேட்குறார், என்ன பயன் அப்படி கேட்குறார். அதுக்கு டாக்டர் சுப்பிரமணியம் வந்து அங்கே போயிருந்தா இந்த ஸ்காலர்ஷிப் கிடைச்சி அவங்க இங்கிலாந்து போனாக்கா அவனுக்கு எஃப்ஆர்சிஎஸ் டிகிரி கிடைக்கும், அதுக்கப்புறம் அவனுக்கு பிஹெச்டி டிகிரி கிடைக்கும். அதுக்கு மகாசுவாமி நிதானமாக, எஃப்ஆர்சிஎஸ் யாருக்கு கிடைக்கும்? ராமனுக்கு. பிஹெச்டி யாருக்கு கிடைக்கும்? ராமனுக்கு. மக்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டார். இந்த கேள்வி கேட்ட அப்புறம் தான் டாக்டர் சுப்பிரமணியம் உணர்ந்தார், மகாசுவாமி வேற எங்கேயோ அவருடைய தெய்வீக பார்வை போ போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் அவர் சொன்னார், சுவாமி நம்ம பாரதத்தில் முக்கியமாக தமிழ்நாடு எடுத்துக்கிட்டால் மூளை அறுவை சிகிச்சை நிபுணராக இருப்பது ஒரே ஒரு மருத்துவர் தான், அவர் தான் doctor Ramamurthy. Doctor B Ramamurthy என்றால் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு தேதி கொடுக்க அவரால் முடியாது, அந்த அளவுக்கு அவரிடம் அவ்வளவு நோயாளிகள். ஆனால் அதே சமயத்தில் நமது மக்கள் வெளிநாட்டுக்கு சென்று இந்த அறுவை சிகிச்சை செய்து கொள்வதற்கான வசதியும் இல்லை. ஆகவே எனது மகன் அங்கு சென்று இந்த மூளை அறுவை சிகிச்சைக்கான ஒரு ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்தாக்கா நிச்சயமாக அவன் இங்கே இருக்கக்கூடிய மக்களை சேவை செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று சொன்னார். அப்போ மகாசுவாமி தாராளமாக போகட்டும், நல்லா படிக்கட்டும், எஃப்ஆர்சிஎஸ் வாங்கட்டும், பிஹெச்டி வாங்கட்டும், ஆனால் ராமன் திரும்பி தமிழ்நாட்டுக்கு வந்து நம் நாட்டு மக்களுக்கு சேவை செய்யணும், சேவையா அப்படி கேட்டார். ஆக மகாசுவாமியினுடைய பார்வை என்றும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கு இருந்ததை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் உணரலாம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.